ஹாய் உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்ப்பா கேட்குறீங்க? எங்கள் பாருப்பா, எங்கள் மாமா பாவம்ப்பா கஷ்டப்பட்டுட்ருக்காரு. நேற்று வாய்க்கால் நோண்டுனாங்களா, ஜேசிபி வந்து நோண்டிச்சாங்க பாருங்கள். மரத்தை எல்லாம் பிடிச்சி கொல்லையிலேயே சாய்ச்சி விட்டு கம்பி வேலியெல்லாம் சாஞ்சிருச்சு. இப்படி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. பாவம் எங்கள் மாமா பிடிச்சி இப்போ எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. என்ன பண்ண, ஒண்டியமாக கஷ்டப்பட்டுட்ருக்காரு மாமா. நான் போய் கொஞ்ச நேரம் நின்று ஓடி வந்துட்டேன்ப்பா. எப்படி பிடிச்சி அள்ளி போட்டுட்டு போயிருக்காங்க பாருங்க. நல்லா அள்ளி நிறைய போட்டு போயிட்டாங்க. வேலியவே பிடிச்சி உடச்சி விட்டாங்க. தென்னை மரம் சாஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தென்னை மரம் சாஞ்சிருச்சு. படுபாவிங்க அள்ளி இப்படி போட்டு போயிட்டாங்க.
அதுதான் அது வேற வழி. அது கல் எடுக்க முடியுமா பாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்துருவாமா பாரு.
என்னைய வேற திட்டிட்டு கிடக்காரு மாமா.
ஆ,
என் பூக்கண்ணெல்லாம் போச்சுங்க பாருங்க. பூச்செடி எல்லாமே மரம். இந்த பக்கத்து வீட்டு மரத்தை பிடிச்சி இங்கே உடச்சி விட்டு போயிட்டான். பக்கத்து வீட்டு மரத்தை பிடிச்சி உடச்சி பூக்கண்ணெல்லாம் போச்சு. இங்கே பாருங்க, பூச்செடி எல்லாம் சாஞ்சிட்டு. ஷோ ஏசப்பா, இங்கே பாருங்க. பாவம் எங்கள் மாமா அங்கே பாருங்க கஷ்டப்பட்டு கிடக்காரு. என்னால் அங்கே நிற்கவே முடியலப்பா. இல்லைன்னா ஹெல்ப் பண்ணுவேன். பாவம்ப்பா, பாவம் மக்களே. எங்கள் மாமா அங்கே பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காரு. அள்ளி ரொம்ப போட்டானுங்க. தென்னை மரம்லாம் உடஞ்சிருச்சுங்க பாருங்க. ஆசை ஆசையாக கஷ்டப்பட்டு வளர்த்த மக்களே இந்த தென்னை மரம் ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க. நான் நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்ல, அந்த டைமில் அள்ளி போட்டிருக்காங்க. நான் இருந்திருந்தா விட்டுருக்கவே மாட்டேன்ப்பா. நான் இருந்திருந்தா விட்டுருக்கவே மாட்டேன் இவனுங்களை. பாருங்க, ஊரே ஒரே வெளிச்சமாக இருக்குது பாருங்க. வாய்க்கால் எல்லாம் தூர் வாரவும் நல்லா இருக்குது.